வணக்கம். ஸ்ரீ வாராகி ஜோதிடத்திலிருந்து avinashi jothilingam, பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளர். இந்த சேனலுக்காக நீங்கள் கொடுத்து வருகின்ற ஆதரவிற்கு கோடான கோடி நன்றி. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு பார்க்க இருக்கிற ஒரு தலைப்பு, மாந்தி நின்ற இடம் இதை செய்தே தீரும். அப்படி என்ன சார் பண்ணும்? நம்ம பன்னெண்டு கட்டம் இருக்கும் ராசி கட்டத்துல, மாந்தி நிக்கிற இடம்னு ஒண்ணு இருக்கும். இன்னைக்கு மாந்தி ட்ரெண்டா இருக்கு. ஜாதகம் பார்க்க வர்றவங்க, சார் மாந்தி எனக்கு லக்னத்துல இருக்கு சார், நாலுல இருக்கு, என்ன சார் என்ன பிரச்சனையா என்ன அப்படின்னு கேட்கறாங்க. மாந்தி அப்படிங்கிறது யாருன்னா, புராணங்கள்ல சூரியனோட மகன் சனி, சனியோட மகன் மாந்தி. புராணங்கள்ல சொல்லப்படுற ஒரு கதை இதுதான். மாந்திங்கிறது ஒரு உபகிரகம். கிரகங்கள்னு ஒன்பது பேர் இருப்பாங்க, உபகிரகங்கள்னு இருக்கும். அதுல மாந்தி ஒருத்தர். இந்த மாந்தியோட பங்கு என்ன சார் அப்படின்னா, எல்லாமே கெட்டதாவே நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம் மாந்தியை பத்தி. அதுல சில நன்மைகள் இருக்கு. மாந்தி வந்து நல்ல நாலேஜ கொடுக்கறதுல மாந்திக்கு நிகர் மாந்தி தான். யாருக்காவது புதனோட மாந்தி, அஞ்சாம் அதிபதியோட மாந்தி, சூரியனோட மாந்தி, ஐந்தாம் இடத்துல மாந்தி இருக்கிற ஆளுகளை பாருங்க. அவங்க ஃபீல்டுல அவங்க என்ன சக்தியோட இருக்காங்களோ அதுல நாலேஜா இருப்பாங்க. இதெல்லாம் எங்கேயுமே மூல நூல்கள் இல்லை, என்னுடைய ஆய்வு உங்களுக்கு நான் அதை சொல்றேன். இது தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு டூல். அதே அஞ்சாம் அதிபதியோட இருக்கும்போது பூர்வீகமான தோஷத்தையும் அது செய்யுது. அந்த பூர்வீகத்துல வாழும்போது நம்மளுடைய புத்தி மழுங்கடிக்கப்படுகிறது. பூர்வீகத்தை விட்டு வெளியேறினவங்களை நாலேஜ்னால டெவலப் பண்ணி விடுது. ஊர் விட்டு ஊர் மாதிரி வாழ்றவங்களுக்கு நாலேஜ்னால டெவலப் பண்ணி விடுது. இதெல்லாம் மாந்தியோட குணம். இப்ப மாந்தி தனிச்சிருக்கிற மாந்தின்னு ஒண்ணு இருக்கும், கிரகங்களோட சேர்ந்த மாந்தின்னு ஒண்ணு இருக்கும். இது ரெண்டுக்குமே வித்தியாசம் இருக்கு. எப்பவுமே மாந்தி தனிச்சிருந்தா டிஸ்டர்ப் கிடையாது, ஒன்றும் பண்ணாது, அது பாட்டுக்கு இருக்கும். ஒரு கிரகத்தோட சேரும்போது தான் மாந்திக்கு பங்களிப்பு அதிகம். ஏன்னா ஒரு கிரகத்தோட சேரும்போது தான் தோஷமாவே கன்வெர்ட் ஆகுது. சூரியனோட மாந்தி சேர்ந்தா பிரேத தோஷம், ராகுவோட மாந்தி சேர்ந்தா பித்ரு தோஷம், முன்னோர்கள் தோஷம். சூரியனோட மாந்தி சேர்ந்திருந்தா அதுவும் ஒரு வகையான பித்ரு தோஷம். சந்திரனோட மாந்தி சேர்ந்தா மாதுர் தோஷம். செவ்வாயோட மாந்தி சேர்ந்திருந்தா இடதோஷம். புதனோட மாந்தி சேர்ந்திருந்தா கன்னி பெண்கள் தோஷம். சுக்கிரனோட மாந்தி சேர்ந்திருந்தா பெண்கள் தோஷம். சனியோட மாந்தி சேர்ந்திருந்தா வம்சாவளியாக தொடர்கிற கர்ம தோஷம். இப்படி நிறைய கேட்டகரி இருக்கு. இது எல்லாம் நம்ம பார்க்கணும். கேதுவோட மாந்தி சேர்ந்திருந்தா பாட்டி வழி, அம்மாவை பெத்த பாட்டி வழி தோஷம். இந்த மாந்தி ஜாதகத்துல குடும்பத்துல அஞ்சு பேர்த்துக்கு அஞ்சு இடத்துல மாந்தி இருக்கும். மாந்தினால நமக்கு ஏதாவது டிஸ்டர்பா இருக்கா அப்படின்னா நீங்க பிரசன்னத்துல பாத்துக்கிறது பெஸ்ட். உங்க ஃபேமிலிக்காக ஒரு பிரசன்னம் போடும்போது மாந்தி ஒரு இடத்துல இருக்கும், அது ஏதாவது கர்மாவை சொல்லுதா, டிஸ்டர்ப் இருக்கா அப்படின்னு பாத்துக்கிறது நல்லது. அதை தவிர மாந்தியை நினைச்சு நீங்க பயப்படுறதுக்கு ஒண்ணும் இல்லை. சில இறை பரிகாரங்கள் இருக்கு. மாந்திக்குன்னே கோயில்கள் எல்லாம் இருக்கு. அரக்கோணத்துக்கு பக்கத்துல திருவலங்காடுன்னு ஒரு இருக்கு சிவனாலயம், வட ஆரண்யேஸ்வரர். அங்க மாந்தி தோஷத்தை சனிக்கிழமை அன்னைக்கு காலையில ஆறு மணில இருந்து பரிகாரமா நிவர்த்தி செஞ்சு கொடுக்குறாங்க. நிறைய பேரு அங்க போய் நிவர்த்தி செஞ்சுட்டு இருக்காங்க. மாந்திக்குன்னு சொல்லி திருநறையூர்னு ஒரு ஊர் இருக்கு. கும்பகோணத்துல இருந்து திருவாரூர் போற இடத்து மா அந்த வழியில திருநறையூர், அந்த இடத்துல மாந்திக்குன்னு சொல்லி குடும்பத்தோடு இருக்காரு. சனீஸ்வரன் அப்பா, தன்னோட சகோதரன், அம்மா, தனி அவங்க அந்த ஆலயத்துக்கு தனி கொடிமரம், இப்படியெல்லாம் இருக்கு. திருநறையூர் மாந்தி தோஷ நிவர்த்தி ஸ்தலம்னே ஒண்ணு இருக்கு. மெயினாக வந்து இது யாருக்கு தெரியாத ஒரு சூட்சமோ, பிரித்தியங்கரா தேவி கோயிலுக்கு போய் வழிபட்டாலும் மாந்தி தோஷம் நிவர்த்தி ஆகும், நெருக்கடிகள் குறையும். சதாசிவ பிரம்மேந்திரால் ஜீவசமாதி கரூர் பக்கத்துல நெரூர், அங்க போய் வழிபட்டாலும் மாந்தி தோஷத்தை நம்ம குறைச்சிக்க முடியும். இதெல்லாம் என்னோட அனுபவம். ரொம்ப முக்கியம். ஏதாவது ஒரு இறப்பு வீட்டுக்கு போறீங்க, அங்க போய் நீங்க அவங்க துக்க காரியத்துல கலந்துக்கிட்டு அவங்களுக்கு முடியாத குடும்பமா இருந்தா உதவி செய்யுங்க. அதனால கூட நீங்க மாந்தி தோஷத்தை குறைச்சிக்கலாம். ஏன்னா மாந்தி தான் பிரேதம். அனாதையா ஆதரவு இல்லாம அனாதை பிணங்கள்னு சொல்லி ஒதுக்கிடுவாங்க. ஆதரவற்ற நபர்கள் இறக்குறது. அதுக்கு கூட நீங்க ஏதாவது நிறைய தொண்டு நிறுவனங்கள்லாம் இருக்கு, அதுக்கு கூட நீங்க ஏதாவது தொகை கொடுத்து உதவி செய்யலாம். இதெல்லாம் கொஞ்சம் மாந்தியோடைய தாக்கத்தை குறைக்கும். குறிப்பா மாந்தியினுடைய தாக்கம் மனதளவுல ஒரு பயத்தை ஏற்படுத்தும். எப்பவுமே ஒரு பயம் இருக்கும், அது எந்த கட்டத்துல இருந்தாலும் சரி. அது கிரகங்களோட சேரும்போது அந்த பயம் மாறுபடும். அப்ப நமக்கு ஏதாவது ரூபத்துல மனசுல வந்து சஞ்சலம், மன அழுத்தம், மாந்தி வந்து வியாதிகள்ல ரொம்ப முக்கிய பங்கு வகிக்குது. ஒரு உறுப்பு அழுகி போயிடணும், வெட்டி எடுக்கணும், சர்ஜரி பண்ணி எடுக்கணும். சுகர் வர்றவங்களுக்கு ரெண்டு விரல் எடுத்துட்டாங்க, அழுகி போச்சு, புண்ணாயிடுச்சு, அதனால அது வந்து நெருக்கடியா இருக்கு, அது வெட்டி எடுக்கணும். இந்த வெட்டி எடுத்து அந்த அழுகி போன நிலையில இருக்கிறது பூரா மாந்தி. சொத்த பல்லு இருக்கு, அது அழுகி போச்சு, உள்ள பல்லு நம்ம புடுங்கி ஆகணும், மாந்தி. செவ்வாயோட மாந்தி சேருது, சொத்த பல் வருது, அதை புடுங்கி எரிஞ்சிடணும், அதான் பரிகாரம். அதுக்கு வந்து நம்ம பூச்சி பண்ணிட்டு இருக்க கூடாது, அது டிஸ்டர்ப் ஆயிரும். அப்போ இப்படியெல்லாம் கிரகங்களை நம்ம ஆராய்ச்சி பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம டிராவல் பண்ண சொல்றோம். அப்ப மாந்தி நின்ற இடம் எதை சார் செஞ்சே தீரும், இதை செஞ்சே தீருங்கிறத ஒரு தலைப்பு. அப்ப மாந்தி லக்னத்துல நின்னா உங்களுக்கு மரண பயம் இல்லாம பார்த்துக்கணும், அது மரண பயத்தை கொடுக்கும். சிலருக்கு தலையில அடிபடுறது, கண்ணுல அடிபடுறது, முகம் கொஞ்சம் அடிபடுறது, முகத்துல ஏதாவது சிலருக்கு பொடுகு, டேண்ட்ராப்ஸ் எல்லாம் சொல்லுவோம், அதெல்லாம் மாந்தினால ஏற்படக்கூடியது. லக்னத்துல ரெண்டில் மாந்தி இருந்தா கண் பிரச்சனை கண்டிப்பா வரும், பல்லு பிரச்சனை வரும், பேச்சுனால வில்லங்கம் வழக்குகள் வரும், பொருளாதாரத்தை இழக்க வைக்கும், பொருளாதாரத்தை இழக்க வைக்கும். நிறைய பேர் பொருளாதாரத்தை இழந்து ஒரு பெரிய போர்க்களமா வாழ்றவங்க ஜாதகத்துல ரெண்டுல மாந்தி இருக்கும். இல்ல பொருளாதாரமே எனக்கு சரியா வரல அப்படிங்கிறவங்க ஜாதகத்துல மாந்தி. மூணுல மாந்தி ஒரு சகோதரனை இறக்க வச்சிருது, இல்ல ஒரு குழந்தைக்கு ஒரு குழந்தை இடைவெளி ஆயிருது, சகோதரனோட உறவு சரியில்லாம பண்ணுது, இதெல்லாம். அதே மூணாம் இடம் மாந்தி கம்யூனிகேஷன் ஸ்கில் நல்லா கொடுக்கும். ஏன்னா மாந்தினாலே நாலேஜ்னு சொல்லியிருக்கிறேன். எங்க பா எந்த பாவகமோ அந்த நாலேஜ் இருக்கும், எந்த பாவகமோ அந்த தோஷமும் இருக்கும். மாந்தியோட வேலை இதுதான். நிறைய பேர் புரிதல் இல்லாம மாந்தியை பத்தி பயந்துகிட்டு இருக்கீங்க. அப்படியெல்லாம் இல்லை, எல்லாருக்கும் மாந்தி இருக்கும். பன்னெண்டு கட்டத்துல ஏதோ ஒரு கட்டத்துல இருக்கும். அதே போல நாலுல மாந்தி இருந்தா இடதோஷம். அது எப்ப இடதோஷமா மாறு? செவ்வாய் பார்க்கணும், செவ்வாயோட சேரணும், இல்ல அது செவ்வாயோட நட்சத்திரத்துல நிக்கணும். இப்போ ஒரு விருச்சிக லக்னம், கும்பத்துல மாந்தி இருக்கு, அது அவிட்டத்துல நின்னா அது இடதோஷம், சதயத்துல நின்னா முன்னோர் சாபம். அது பிரசன்னத்துலதான் நீங்க முடிவு பண்ணிக்கணும். ஆனா ஜென்ரலா இது இருக்கும் அப்படிங்கிறது மட்டும்தான் ஒரு வரி செய்தி. அஞ்சுல மாந்தி இருக்கு, குழந்தை அபாசன் பண்ணிட்டேன், டிஎன்சி நடந்துச்சு, தொந்தரவாச்சு, பூர்வீகத்திலிருந்து வெளியில வந்துட்டோம், இப்படி மாந்தியை பத்தி சொல்றோம். ஆறுல மாந்தி இருக்கு, உத்தியோகம் வந்து தாய் தந்தையரை பிரிஞ்சிருக்கிறேன், வே வெளியில இருக்கேன், உறவுகளை பிரிஞ்சு வாழ்றேன். ஏழுல மாந்தி இருக்கு, கல்யாணத்துல ஒரு கசப்பு நடந்தது, யூரினரி தொந்தரவு வந்துச்சு, ஆஹ் பிரச்சனையாச்சு அப்படின்னு ஏழுல மாந்தி. எட்டுல மாந்தி இருக்கு, அவமானம் வந்துகிட்டே இருக்கு சார், ஆயில் பயம் இருந்துகிட்டே இருக்கு சார். ஆனா இவங்க கிட்ட அமானுஷ்ய சக்தி இருக்கும். இவங்களுக்கு மொ நடக்க வேண்டிய விஷயம் முதல்ல தெரியுற மாதிரி ஃபீல் ஆகும். ஒன்பதுல மாந்தி இருக்கு, ஒன்பதாம் இடம்ங்கிறது முன்னோர்கள், எங்க பிதிர் சாபம் இருக்கும். அது எங்க ஒன்பதாம் இடம் மாந்தி இருந்துட்டா அது பிதிர் சாபம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு. அது பிரசன்னத்தின் மூலியமா நீங்க தெளிவுபடுத்தலாம். ஆனா இவங்க வெளியூர், வெளிநாடு, வெளிமாநிலங்கள் எல்லாம் போகும்போது அது யோகத்தை செஞ்சிருது.
மாந்தினா பிரேதம், பிரேதம்னா சவம். சவம் வந்து உறவுகளோடு இருக்குமா, தனியா போய் படுத்துக்குமா? தனியா தான் கிடக்கும். மாந்தி தோஷத்தை நிவர்த்தி பண்றதுக்கு நம்மளை நம்ம தனிமைப்படுத்திக்கிறது. அஞ்சுல இருந்தா தனியா போய் ஹாஸ்டல்ல படிக்கிறது, உயர்கல்வி. நாலுல இருந்தா உறவுகளோடு இல்லாம தள்ளி போய் வீடு கட்டிக்கிறது. ஒன்பதுல இருந்தா தாய் தந்தையரை பிரிஞ்சு வாழ்றது. சூரியனோட மாந்தி இருந்தா அப்பா அம்மாவை பிரிஞ்சு வாழ்றது. சந்திரனோட மாந்தி இருந்தாலும் அப்பா அம்மாவை பிரிஞ்சு வாழ்றது. இதெல்லாம் பரிகாரங்க. நம்ம லைஃபோடவே ஒன்றி வர்ற பரிகாரத்தை நம்ம பண்ணிக்கிறோம், அதுதான் உண்மை. இதை நம்ம செய்யலாம். பத்துல மாந்தி இருக்கு அப்படின்னா தொழில் ஸ்தாபனத்து நம்ம வீட்டுக்கு சம்மந்தம் இல்லாம இருக்கணும். ஒரு இருபது கிலோமீட்டர் போயிட்டு வரேன் அப்படி. பத்தாம் இடத்துல மாந்தி இருந்தா நிறைய பேர் வருஷம் நான் ஒரு தடவை கருப்புராயனுக்கு கிடா வெட்டுறேன் சார், பலி கொடுக்குறேன் சார்னுலாம் சொல்லுவாங்க. பதினொன்னுல மாந்தி இருக்கு, நண்பர்களால் ஏமாற்றம் கன்ஃபார்ம். ஏதோ ஒரு பெண்களால் அவமானம் உறுதி, கவனமா இருக்கணும். அது உறவு பெண்களா இருக்கலாம், நீங்க கட்டிக்கிட்ட பெண்ணா இருக்கலாம், பழகுற பெண்ணா இருக்கலாம், யாரா வேணாலும் இருக்கலாம். கவனமா இருக்கணும் பதினொன்னுல மாந்தி இருந்தா, இல்லைன்னா டிஸ்டர்ப் ஆகும். பதினொன்னுல மாந்தி இருக்கும்போது ப்ளஸ் என்ன சார் இருக்கு அப்படின்னா நிறைய சோசியல் சர்வீஸ் பண்ண வைக்கும். நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருப்பீங்க பதினொன்னுல மாந்தி. பன்னெண்டுல மாந்தி இருந்தா தூக்கம் இல்லை சார், மன நிம்மதியை கெடுது சார். வாரத்துல மாந்தி நிக்கிற கிழமையிலையாவது தனியா படுத்து தூங்குங்க. உதாரணத்துக்கு ஒருத்தர் பன்னெண்டுல மாந்தி, பன்னெண்டாம் இடம் புதன் வீடா இருக்கு, புதன்கிழமை மட்டும் தனியா படுத்து தூங்குங்க. பன்னெண்டாம் இடம் இருந்தா தூக்கம். இதெல்லாம் சின்ன சின்ன ரெமெடிஸ் நம்ம எடுத்துக்கிறதுனால அந்த மாந்தி தோஷம் நம்மளை விட்டு மெல்ல வெளியேறதை பார்க்கலாம். ஸோ நம்ம ஏற்கனவே இந்த வீடியோவில் சொன்ன மாதிரி கோயில்கள் எல்லாம் இருக்கு, போயிட்டு வரலாம். மாந்தி தோஷத்தை ரெக்கவரி பண்றதுக்கு தலை சிறந்த பரிகாரம் நம்ம உள்ளூர்ல இருக்கிற கால பைரவர். சனிக்கிழமை அன்னைக்கு அவரை போய் ஒரு ரெண்டு நல்லெண்ணெய் விளக்கு போட்டு ஒரு வில்வம் சாத்தி பிரார்த்தனை பண்ணிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வந்தீங்கன்னா அந்த தாக்கம் உங்களை விட்டு வெளியேறும். இதுக்கு மாந்தி தோஷத்தை நிவர்த்தி பண்றதுக்கு மைண்டை ரெஃப்ரெஷ்ஷாக எப்பவுமே ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கணும். போட்டுட்டு ஒழட்டிக்கிட்டு தேவையில்லாத சிந்தனைகள்லாம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களை எச்சா அது படுத்தும். ஓ, நமக்கு ஒரு ஆள் கிடச்சிட்டான்டா, இவனை விடக்கூடாது அப்படின்னு சொல்லி. அப்போ மாந்தி அது பாட்டுக்கு இருக்கட்டும். பன்னெண்டு கட்டத்துல எல்லாருக்கும் மாந்தி இருக்கும். மாந்தியை பத்தி பயந்துக்காதீங்க, சரிங்களா? அதனால அதை பத்தி ஒரி பண்ண வேண்டாம். இறை பரிகாரம் இருக்கு, நம்ம வாழ் வாழ்க்கையில நடைமுறை இருக்கு, அதுல எல்லாம் மாத்திக்கிட்டு நம்ம சரி பண்ணும்போது இந்த மாந்தி தோஷத்தை நிச்சயமா அந்த தாக்கத்தையாவது குறைச்சு நம்ம வாழ முடியும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் பதிவு பண்றேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.